ஹாய் காய்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? எங்களோட பூக்கள் குரூப்பில் reunion எட்டாவது நடந்துச்சு. ஸோ அதில் கிடைக்கப்பட்ட சில க்யூட்டான கிஃப்ட்டை தான் நான் இன்றைக்கி உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். இந்த கிஃப்ட்டை பாருங்கள், எனக்கு ரொம்ப பிடிச்சிச்சு. இது க்யூட்டாக கூட இருந்துச்சு. ஏண்டா இதை நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன். அவ்வளோ க்யூட்டாக என் டேபிளில் வச்சுக்கொள்ளக்கூடியதாக இருந்துச்சு. உண்மைக்குமே ஒவ்வொரு கிஃப்ட்டும் எவ்வளோ பெருமதியானதுன்னு முக்கியம் இல்லை, எங்களுக்கு தரக்கூடியவன அந்த மனசு இருக்குது தானே, அதை தான் நான் எப்போயுமே பார்ப்பேன். ஸோ இந்த விஷயத்துலையும் எனக்கு அழகான அற்புதமான நிறைய Gift எனக்கு பெருமதியானது, தேவையானது அப்படியான விஷயங்கள் நிறைய கிடச்சி. ஸோ இதுவும் கூட எனக்கு மிச்சமே யூஸ்ஃபுல்லான ஒரு Gift தான். ஒவ்வொருத்தரும் எனக்கு Gift தரும்போது சொல்லுவாங்க, இது பெரிய ஒரு Gift இல்லை அப்படின்னு. நான் அவங்களுக்கு சொல்லக்கூடிய ஒரு ஒரு விஷயம், நீங்கள் Gift வந்து எப்படி தரணும் அப்படின்றத விட நீங்கள் தார அந்த மனசையும் அது எவ்வளோ சின்னது அப்படின்றது முக்கியமே இல்லை. எந்த கிஃப்ட்னாலும் எனக்கு நீங்கள் தரக்கூடியது பெருமதியானது அப்படின்றத நான் சொல்லிக்கொள்கிறேன். ஸோ இதுவும் எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக மட்டும் இல்லை, எனக்கு கட்டாயமாக ரொம்ப பிடிச்சதாகவும் இருக்குது. அடுத்தடுத்து வந்து வாட்ச் கிடச்சி, இது மாதிரி நிறைய விஷயங்கள் இதுவும் எனக்கு ரொம்பவே பிடிச்சிச்சு. அடுத்து வந்து இந்த பாருங்கள், இப்படி Gift கிடைக்கும் போது உங்களுக்கு இந்த இப்படி உடைக்கிறது வந்து எவ்வளோ பிடிக்கும். எனக்கு இது ரொம்பவே பிடிக்கும். என்ன ஒர்க் இருந்தாலும் இது ஏனோ இப்படி கிளிக் பண்ணும்போது அதை உடைக்கும் போது அது எனக்கு ரொம்பவே ஹாப்பியான ஒரு மூமெண்ட்டாக இருக்கும். ஸோ இது நான் நிறையவே என்ஜாய் பண்ணுவேன். நீங்கள் எப்படி அதையும் கட்டாயமாக கமெண்ட்டில் சொல்லுங்கள். ரைட், நெக்ஸ்ட் கிஃப்ட்டை நாங்கள் பார்க்கலாம். இது வந்து உண்மைக்குமே ஏண்ட ஒரு ஃபோட்டோவை வச்சு ஒரு எம்ப்ராய்டரி ஒர்க் பண்ணிக்கிறாங்க. இது உண்மையிலே நிறைய திறமையானவங்க தான். ஏண்டா எல்லா விஷயமே க்ரியேட்டிவாக பண்ணக்கூடியவங்க அவங்க வந்து அதீத திறமையாளர்களாக இருக்காங்க. இது வந்து அவங்க டிசைன் பண்ணக்கூடியதாக இருக்கலாம், எந்த விஷயம்னாலும் அழகாக நேர்த்தியாக செஞ்சுருக்கிறாங்க. இது உங்களுக்கு விளங்கக்கூடியதாக இருக்கும். இதில் ஏண்ட ஃபோட்டோஸை அவங்க எட் பண்ணிக்கிறாங்க, அதை வந்து ஸ்பெஷலாக எனக்கு தந்து மீக்கிறாங்க. ஸோ அவங்களுக்கும் நான் இந்த இடத்துல thank பண்ணுறேன். என்னை தனித்தனியாக யாரோட பேரையுமே இதில் மென்ஷன் பண்ண இயலாது. ஏன்னா இதில் ஒரு சில கிஃப்ட்டை தான் நான் உங்களுக்கு சில வீடியோக்கள் எடுப்போம் அப்படின்ட்டு நினைவு வரும் தான் அதை செய்வோம், ஷேர் பண்ணுவோம் அப்படின்ட்டு நினச்சேன். ஓகே, இப்போ இந்த கிஃப்ட்டையும் நாங்கள் அடுத்தது என்ன இருக்க போகுது அப்படின்றத பார்த்தீங்கன்னா, எனக்கு பிடிச்ச என்னோட டேபிளுக்கு வைக்கக்கூடிய ஒரு அழகான ஒரு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அது வீடியோவில் விளங்குதா? Right, okay. இது வந்து க்யூட்டான ஒரு கேர்ள், க்யூட் குட்டி தங்கை உண்டு, சாரா சாதிக். இவங்க தான் எனக்கு தந்தாங்க. உண்மைக்குமே அவங்க வந்து எனக்கு ஆசையாக தாரதுக்கு அவங்க ஆசையாக வச்சுருந்தாங்க அப்படின்னு கூட சொல்லியிருந்தாங்க. ஸோ அது எப்படி இருக்குது, என்ன Gift அப்படின்ட்டு பார்ப்போமா?
இதுதான் அவங்க தந்த க்யூட்டான Gift. இந்த கிஃப்ட்டை பார்க்கும்போதே எனக்கு அவ்வளோ ரிலாக்ஸும் கிடைக்குது. ஸோ இந்த Gift வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிச்சு. ஸோ பார்த்தீங்கன்னா இதையும் என் ஒரு அழகான ஹேண்ட்பேக்கு நான் போட்டு வச்சேன். ரைட், நெக்ஸ்ட் பார்ப்போம். இது வந்து Gift எக்ஸ்சேஞ்ச் பண்ணிக்கொண்டோம். யாருக்கு எந்த கிஃப்டே வரும்னே தெரியாது, அப்படியான ஒரு Gift தான் இது. என்னைய பற்றி எனக்கு விஷ் பண்ணி இன்னொரு சிஸ்டர் உண்டு எனக்கு பண்ணியிருந்தாங்க, அவங்கள ஒரு கிஃப்டோட சேர்த்து. ரைட், ஓகே, இது வந்து என்ன ஐட்டம் எப்படின்றத அது ரொம்பவே அது தூக்கும் போதே பாரமாக இருந்துச்சு. அது என்ன Gift அப்படின்றத நாங்கள் பார்ப்போம். ஓகே, இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா இதோ எனக்கு பிடிச்ச ஒரு பிளான்ட்டை தான் அவங்க தந்திருக்கிறாங்க. அது உண்மைக்குமே எனக்கு இந்த பிளான்ட் ஃப்ளவர்ஸ் அப்படின்னு சொன்னால் எனக்கு அவ்வளோ பிடிக்கும். அது அவங்க தந்திருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதே மாதிரி எனக்கு ஃப்ளவர்ஸ் அப்படின்டா அவ்வளோ பிடிக்கும். இதை வந்து எனக்கு அழகாக அதே மாதிரி சர்ப்ரைஸ் கிஃப்டாக எனக்கு வந்திருக்கக்கூடிய ஃப்ரெண்ட்ஸ் வந்து தந்திருந்தாங்க. இது உண்மைக்குமே என் கையில் கிடைச்சோன்னே நான் அவ்வளோ சந்தோஷப்பட்டேன். நீங்கள் பார்த்தீங்கன்னா அது எவ்வளோ ரசிக்கக்கூடிய மாதிரி அதில் ஒரு பட்டர்ஃப்ளை, அழகான ஃப்ளவர்ஸ் இப்படி இருக்கக்கூடியதாக இருக்கு இல்லையா? எனக்கு ஃப்ளவர்ஸ் அப்படின்னா ரொம்பவே பிடிக்கும். நான் நிறையவே அதை ரசிப்பேன். அப்படியான ஃப்ளவர்ஸ் வந்து எனக்கு இந்த முறை நிறையவே Gift பண்ணிக்கிறாங்க. அடுத்த Gift தான் நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுவும் ஃப்ளவர்ஸ் பொக்கே தான். இதுவும் நான் பார்த்து பார்த்து எனக்கு அவ்வளோ ஹாப்பி. இதை வந்து எனக்கு கண்ணை மூடி அவங்க இந்த கிஃப்டை தந்தாங்க. ஸோ அதை வந்து திடீர்னு பார்க்கும்போது அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்துச்சு. ஸோ இதே நீங்கள் பார்த்தீங்கன்னா அதுலேயும் ஒரு பட்டர்ஃப்ளை இருக்கக்கூடியதாக இருக்குது. நீங்கள் பாருங்கள், இதுவும் எனக்கு அவ்வளோ பிடிச்சிச்சு. அடுத்தது வந்து இது இது வந்து ஒரு மெம்பர் ஒன்று தந்தாங்க. அவங்க தரக்கூடிய விஷயம் வந்து தொழுகைக்கான ஒரு முசல்லா. இது வந்து உண்மைக்குமே நான் சர்ப்ரைஸ் ஆனேங்க. ஏன் அப்படின்னு சொன்னால் அவங்க திடீர்னு தந்தது மட்டும் இல்லை, அந்த இடத்துல வந்து ஃபுல் பொக்கே. இது வந்து வீடியோவில் ஒரு சிறுசாக வந்து உங்களுக்கு காணக்கூடியதாக இருக்குது. பட் உண்மைக்குமே நேரடியாக பார்க்கும்போது அதில் அழகே தனி. நேரடியாக வந்து இந்த லுக் கொடுக்குது இல்லை, அவ்வளோ பெஸ்ட்டான ஒரு லுக் தான் கொடுக்குது. அதே மாதிரி இது பெரிய ஒரு பொக்கே உண்டு. ஸோ இதையும் அவங்க கண்ணை மூடி தான் தந்தாங்க. அதில் லைட் செட்டப்பும் இருக்குது. நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரியும். அடுத்து வந்து பிரின்சஸ் ஃபாஸ்ரா அப்படின்னு சொன்னால் ஒரு பிரின்ஸ் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சேர்ந்து எனக்கு இந்த மூமெண்ட்டையும் அவங்களே கிரீடத்தை